Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து கரெக்டாக ஆதிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி என்ன ஆதி புடவை எப்படி இருக்குது, நல்லா இருக்குங்களா, நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்களே எனக்கு ஆசையா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் ஆதிக்கு வந்து என்ன செய்கிறதுனே புரியல. ஆனால் பாரதியும் சரி தமிழும் ரெண்டு பேரும் வந்து பச்சை கலரில் ஒரே மாதிரி வந்து ட்ரெஸ் போட்டிருக்கறனால இந்த பக்கம் ஆதிக்கு வந்து பாரதி வந்து என்ன இது, நம்ம என்னமோ வாங்கி கொடுத்த மாதிரி இவ்வளோ உரிமையாக வந்து கேட்குறாங்களே, இது எப்படி சரியாக வருமா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப ஆதிக்கு வந்து பழசெல்லாம் ஞாபகம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதி நினச்சிக்கிட்டு இந்த பக்கம் பேசுகிறாங்க. பேசின அடுத்த செகண்டே வந்து ஆதிக்கு வந்து ஒரே குழப்பமாக வந்து யோசிக்கிறாங்க, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா ஆதி வந்து லைட்டாக தடுமாறுறாங்க. அந்த சமயத்தில் பாரதி வந்து அந்த இடத்த வந்து புரிஞ்சுக்கிட்டு, என்னாச்சு ஆதி, ஒரு நிமிஷம் ரிலாக்ஸ் சார், கொஞ்சம் சும்மா தான் பேசினேன், இப்போ நான் வந்து பேசுகிறது வந்து கரெக்டாக உங்கள் ஒய்ஃப் மாதிரியே இருக்கா, ஓ அதுவா, மற்றவங்க சந்தேகப்படக்கூடாதுல்ல அதுக்காக தான் பேசினேன் அப்படிங்கிறப்ப நான் கூட வந்து என்னமோ ஏதோன்னு நீங்கள் பேசுகிறத பார்த்தா என்னோடய ஒய்ஃபே வந்து எனக்கு கல்யாணம் ஆகி என்னை கூட இருக்கிறவங்க பேசின மாதிரியே இருந்துச்சா, அதான் ஒரு செகண்ட் வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் வந்து லைட்டாக தடுமாறிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொன்னோன்னே பாரதி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இப்போதைக்கு ஆதிக்கு வந்து எதுவும் தெரியாமல் இருக்கணும், அதே சமயம் நம்ம மேலே உள்ள பாசத்தை வந்து அப்படியே தூண்டி விடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பார்த்தா அழகர் வீட்டில் வந்து ஆண்டாள் வந்து பேக்கெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து ஒரு புடவையை வந்து எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா அழகருக்கு நம்ம மேலே எவ்வளோ பாசம் இல்லை, நமக்கு ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து பிடிச்சது எல்லாமே வந்து பண்ணிடுறானே, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை இப்படி தூக்குறாங்க. தூக்குனதை பார்த்தா அதில் வந்து லெட்டர் ஒன்று வந்திருக்கு, ஆண்டாளுக்கு வந்தது. அவங்கள வந்து கனவு வந்து லட்சியத்துக்காக போட்டிக்காக வந்து கூப்பிட்ருக்காங்க. அதை வந்து பார்த்தோன்னே வந்து பேப்பரை விரித்து வச்சுட்டு அந்த லெட்டரை வந்து படிக்கிறாங்க. படித்தோன்னே வந்து செம கோவம் வந்துடுது ஆண்டாளுக்கு. வேக வேகமாக இங்கே வராங்க. வந்ததுக்கப்புறமா அழகர் வந்து பாரதியோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து, என்ன இது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, உனக்கும் என் அப்பாவுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் வந்திருக்கு, எதுக்காக வந்து நீ இப்படி தேவையில்லாமல் வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு வந்த லெட்டரை நீ நியாயப்படி வந்து நீ என்கிட்ட கொடுத்துருக்கணும்ல, என் அப்பாவை வந்து என்னோடய ஆசை வந்து நிறைவேறக்கூடாதுன்னு நினச்சா பரவாயில்ல, ஆனால் நீயும் அதே மாதிரியே நினைக்கிறியே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இங்கே பாரு ஆண்டாள் ஒரு நிமிஷம் இரு, நிதானமாக, ஏன் வந்து இவ்வளோ தூரம் கோவப்படுற, நான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்கிறப்ப, முடியவே முடியாது, இனி உன்கிட்ட வந்து பேசி பிரயோஜனமே கிடையாது, எப்போ நீ என் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நீ நினைக்கிறியோ அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசி நான் என்ன பிரயோஜனம், இனிமேல் உனக்கும் எனக்கும் வந்து ஒத்தே வராது அப்படின்னு சொல்கிறப்ப, ஆண்டாள் எப்போவுமே நீ வந்து இப்படி தான் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணுற, முதல்ல என்னை பேச விடு, நான் சொல்கிறத வந்து முதல்ல கேளு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னப்ப மா வழக்கம் போல் வந்து ஆண்டாள் வந்து அழகர் பேசுகிறது எதையுமே காது கொடுத்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. செம கோவத்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி இனிமேல் வந்து உனக்கும் எனக்கும் ஒட்டு இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் உன்னை நான் விவாகரத்து பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் செம கோவத்தில் பேக்கில் உள்ள எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து வச்சுட்டு இந்த பக்கம் போகலான்ட்டு போகிறாங்க.
அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து நான் சொல்கிறத முதல்ல கேளு, எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக இருக்கியே, இப்போ வந்து உனக்கு வந்து நமக்கு ரெண்டு பேருக்கும் வந்து அப்பா அம்மா ஆக போகிறோம், அதை முதல்ல புரிஞ்சுக்க, அதுக்கப்புறமா வந்து போட்டியெல்லாம் இருக்குது, நம்ம சொல்கிறத முழுசாக கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் அதுக்கப்புறமா தான் பாரதி வீட்டுக்கு வராங்க. என்னாச்சு அழகர், ஏன் வந்து இவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படின்றப்ப ஆண்டாள் வந்து கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டா அப்படிங்கிறப்ப அப்படி என்ன நடந்துச்சு, இனிமேல் வந்து என் கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு வேற சொல்லிட்டா, நான் போயிட்டு வந்து ஆதி வீட்டுக்கு போயிட்டு வர ஒரு மணி நேரத்துக்குள்ளே அப்படி என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் ஏதாச்சும் சொன்னீங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த லெட்டர் விஷயத்தை வந்து சொல்கிறப்ப நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவள் வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, ஏ விடுங்க நான் எப்படியாவது அவளை சமாதானப்படுத்தி நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்லிவிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து தேடலான்ட்டு கிளம்புறாங்க. அதோட முடியுது.